நண்பர்களுக்கு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் எல்லாருக்குமே பலாப்பழத்தை பொறுத்தவரை அப்படியே சொல சொலையாக தானே சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து கேரளாவில் கூலச்சக்கை அப்படின்னுவாங்க. கூலச்சக்கைனா வேற ஒன்றுமே இல்லைங்க, அப்படியே கொல கொல கொலன்னு வரும். இங்கே பாருங்க, நாங்கள் கையிலே உரிச்சிட்டோம். கையில் உரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படியே சொல்ல பாருங்க எப்படி வருதுன்னு.
അതൊക്കെ നിങ്ങൾ പറഞ്ഞാലും മതി.
ஸோ இதுதாங்க கூலச்சக்கை. செம்மையாக இனிப்பாக இருக்கும். ஆனால் என்னென்னா நம்ம சொல சொலையாக இருக்காது, அப்படியே கூழ் மாதிரியே வரும். அதனால தான் நாங்கள் கூலச்சக்கை அப்படின்னு வாங்குவோம். இதை வச்சு நிறையா டிஷ்ஷு பண்ணுவாங்க, கும்மல் அந்த மாதிரிலாம் நிறையா செய்வாங்க. இதை வந்து நீங்கள் நார்மலாக சாப்பிட முடியாது. ஆனால் அப்படியே என்ன சொல்கிறது, சீச்சடா சாப்பிட்டு காட்டுங்க எப்படி இருக்கும்.
നല്ല നല്ല
அப்படியே கூலாக வருங்க.
നല്ല നല്ല മധുരം, നല്ല മധുരം.
ம், நல்ல டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இதை வச்சு ஒரு டிஷ்ஷெல்லாம் பண்ணுவாங்க, கும்மல் அப்படின்னு சொல்லி. நான் அதை போகிற வரப்போகிற நாட்களில் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன்.
ഇല ഇല ഇലക്കുമ്പള.
இலை இலக்கும்மல், அதாவது நம்ம பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு செய்வாங்க. நான் முடிஞ்சால் இதை வச்சு கூட செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு.